இருபத்தி ஆறாம் தேதி பிப்ரவரி இருபத்தி ஆறு உங்க எல்லாருக்குமே தெரியும், நம்ம ரொம்ப ஆவலோட எதிர்பார்த்து கொண்டிருக்கிற ஒரு நாள் மகா சிவராத்திரி. பல ஆயிரம் ஆண்டுகளாக நம்ம முன்னோர்கள் செலிப்ரேட் பண்ணிட்டு இருக்கிற ஒரு நிகழ்வு மகா சிவராத்திரி. சரிங்களா? இன்னைக்கு உலகம் முழுக்க அது மிக பிரம்மாண்டமா கடைபிடிக்கப்படுது. அதுல என்ன ஒரு விஷயம்னா, அதுக்கு என்ன பண்ணணும்னு நிறைய பேருக்கு தெரியல. அதனால என்னென்னவோ பண்ணி அந்த நேரத்தை இரவை கண் விழிக்கணுங்கிற பர்பஸ்ல ஆஹ் பண்ணிட்டு இருக்கிறோம். சரிங்களா? இந்த சமுதாயத்துல. அப்போ அந்த அன்னைக்கு மகரிஷி அவங்க கொடுத்த தியானம், இன்னும் பல மகான்கள் கொடுத்த சக்தி மிக்க தியானங்களை நம்ம பண்ணும்போது அந்த ஒரு ஆண்டு முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாளும் நீங்கள் தவம் செய்து பெறக்கூடிய ஆற்றலை அந்த ஒரு நாள்ல பெற முடியும் அப்படிங்கிறது அந்த நாளினுடைய முக்கியத்துவம். ஏன்னா நம்ம கலாச்சார விதிப்படி எங்கேயுமே நம்ம இயற்கையை மாறி நம்ம செயலே இருக்காது. நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். பகல்ல நம்ம விழித்திருக்கிறது, இரவுல உறங்குறதுங்கிறது இந்த கலாச்சாரத்தினுடைய மிக முக்கியமான அங்கம். எத்தனை கோடி கொடுத்தாலும் தூக்கத்தை விடக்கூடாதுன்னு. அப்ப அப்படி இருக்கிற ஒரு தூக்கத்தையே ஒரு நாள் தியாகம் செய்ய சொல்றாங்க நம்ம முன்னோர்கள் அப்படின்னா, அந்த நாளுடைய வேல்யூவை நீங்க புரிஞ்சுக்கணும். நாம இனிமேல் வந்து மாத சிவராத்திரி கூட நம்ம இரவு நேரத்துல ஒரு சிறிய தியானம் மாதிரி நம்ம பண்ணணும் அப்படின்னு ஒரு சிந்தனை வந்துட்டு இருக்கு. ஏன்னா இந்த மாத சிவராத்திரிக்கு ஒரு மாதம் முழுக்க நீங்கள் செய்யற தவம் அந்த மாத சிவராத்திரி அன்னைக்கு நிகழும். ஆனா அந்த மகா சிவராத்திரியில ஒரு வருடம் முழுக்க நாம் செய்யக்கூடிய தியானத்தினுடைய ஆற்றல் அந்த ஒரு நாள்ல நிகழும். அப்ப அதை நம்ம சரியா யூட்டிலைஸ் பண்ணிக்கணும். இப்ப இவ்வளவு நாள் நமக்கு சென்டர்ல கடந்த வருஷம் வரைக்கும் இப்ப நமக்கு ஒரு மையம் அமைஞ்சிருக்கிறதுனால இப்ப நேரடியா நம்ம எல்லாரும் ஒன்று கூடி தியானிக்க முடியும். ஏன்னா வீட்டுல இருந்து நம்ம பண்ணாலே அந்த அளவுக்கு சப்போர்ட் எந்த அளவுக்கு நமக்கு இருக்கும், கூட இருக்கிறவங்க எப்படி என்ன மனோநிலையில் இருப்பாங்க. இப்ப நமக்கே டல் ஆச்சுன்னா தூக்கத்துக்கு போயிடுவாங்க நிறைய பேர். சின்சியரா உட்காந்து பண்ணுவாங்க, பட் அதை அவங்களை தூண்டுறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்காது. அப்ப நம்ம ஆனந்த யோக நிலையத்துல வர இருபத்தி ஆறாம் தேதி இரவு ஆறு மணிலிருந்து மாலை ஆறு மணிலிருந்து அடுத்த நாள் காலையில ஆறு மணி வரைக்கும் பன்னிரெண்டு மணி நேரம் ஒரு கண்டினியூஸ் ஒரு நிகழ்வு வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். அதனோட போஸ்டர்ஸ் எல்லாம் உங்களுக்கு எல்லாம் ஷேர் ஆயிருக்குன்னு நினைக்கிறேன். சரிங்களா? அது நிச்சயமா நீங்க எல்லாரும் பார்த்துருப்பீங்கன்னு நம்புறேன். அப்ப அந்த வாய்ப்பை வந்து நம்ம எல்லாருமே என்ன பண்ணணும், சிறப்பாக பயன்படுத்திக்கணும். இதுல புதிய அன்பர்களும் வரலாம். அவங்களுக்கு மெடிடேஷன் தெரியலனாலும் பரவாயில்ல, அவங்க வந்து என்ன பண்ணலாம், ஆஹ் இந்த நிகழ்வுல கலந்துக்கிறதுக்கு அவங்களுக்கு அனுமதி உண்டுதான். சரிங்களா?
ஓகே. இதுல பல்வேறு விதமான தியானங்களை நம்ம கற்றுக் கொடுக்கறத கற்றுக் கொடுக்கறது இல்லை ஆக்சுவலா. இது அதனால அதை பற்றி சின்ன சின்ன விளக்கங்கள் கொடுப்போம். பட் ஆல்ரெடி தியானம் தெரிஞ்சவங்க ரொம்ப எஃபெக்டிவா அதை செய்ய முடியும் இம்மீடியட்டா. தெரியாத நபர்களுக்கும் அதை பற்றி ஒரு சிறு சிறு விளக்கங்கள் கொடுத்து நம்ம கொண்டு வருவோம். அப்போ மற்ற நிறைய பேர் தியானிகள் இருக்கும்போது தெரியாதவங்க கூட அந்த தியான சக்தியில அவங்களுக்கும் அந்த தியானத்தினுடைய ஆற்றலை வந்து பெறுவதற்கான ஒரு வாய்ப்பா இருக்கும். அதனால ஒரு எஃபெக்டிவான ஒரு விஷயமா இருக்கணும். இந்த நிகழ்வு வந்து இந்த நாள் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்டான நாளா இருக்கிறதால இது வந்து கரெக்டா யூஸ் பண்ணிக்கணும். சரிங்களா? காற்றுள்ள போதே தூற்றிக்கொள் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப காற்று அடிக்குதுன்னா அப்ப மேலிருந்து நீங்க தூற்றுவதற்கு போடுறீங்க அப்படின்னா அந்த அடிக்கிற காற்றுல அந்த குப்பையெல்லாம் அப்படியே அங்க போயிடும் இல்லையா? காற்று இல்லாதப்ப நீங்க தூற்றுனீங்கன்னா என்ன ஆகும்? நீங்க எத்தனை டன்னு கொட்டினாலும் அது குப்பையோட தான் விழுகும். இப்ப காற்று அடிக்கிறப்ப நீங்க தூற்றிக்கொள்ளணும் இல்லையா? அது மாதிரி இந்த பிரபஞ்ச ஆற்றல், இறை ஆற்றல் நமக்கு கிடைக்கிறப்ப நாம அதை பயன்படுத்திக்கணும். சரிங்களா? அப்ப அந்த விஷயம்தான் அந்த அன்னைக்கு நடக்குது. அதனால அதுல ஒரு நாலு தத்துவ விளக்கங்கள், நம்ம சிவபுராணத்திலிருந்து என்ன சொல்லப்படுது, மகா சிவராத்திரியில் இருக்கிற விஷயம் என்ன, இந்த இறைவனோடு இணைவதற்கான நுட்பங்கள் என்ன, மனதை கடந்து செல்வதற்கான ரகசியங்கள், கூடவே நடன தியானங்கள், பறை இசை, அது ரொம்ப முக்கியம். பறை வந்து நம்ம குண்டலினி எழுப்புறதுக்கான ஒரு மியூசிக். நம்ம முன்னோர்கள் அதை பயன்படுத்தி நிறைய விஷயங்களை செய்திருக்கிறாங்க. உயிர் போற தருவாயில பறை அடிச்சா இந்த உடம்புல இருந்து உயிர் பிடிக்கும்னா அந்த பறையில பிடிக்குமாமா. அதுக்கு பறையிலையும் பிடிக்கலைன்னா உயிர் முடிஞ்சது, அவ்வளவுதான். அந்த அளவுக்கு உயிராற்றல் எழுப்பக்கூடிய சக்தி பறைக்கு இருக்கு. அந்த பறை இசையும் அங்க வந்து ஏற்பாடு செஞ்சிருக்கிறோம். நம்ம நண்பர் வர்றாங்க. அதே போல உணவுமே அங்க இயற்கை உணவு கொடுக்கறதுக்கு திட்டமிட்டிருக்கிறோம். ஆஹ் ஒரு நூறு பேர் மட்டும் ஃபர்ஸ்ட் ஒரு இதா பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவு பண்ணியிருக்கோம். அதனால வாய்ப்பு இருக்கிறவங்க நீங்க இம்மிடியட்டா முன்பதிவு பண்ணணும். சரிங்களா? ஆஹ் அதனால நீங்களும் கலந்துக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களையும் யார் வேணா புதிய அன்பர்களும் வந்து கலந்துக்கலாம். அவங்களுக்கு இந்த மெசேஜை அனுப்பி எல்லாரும் கலந்துக்க சொல்லுங்க. இந்த சிவராத்திரி உண்மையாலுமே நாம் ஒரு இறை உணர்வை நோக்கி செல்லக்கூடிய ஒரு சிவராத்திரியாக அமையும் அப்படின்னு நம்புறோம். சரிங்களா? நம்ம ஆனந்த யோக நிலையம் மலையப்பாளையத்துல நேரடியா நடத்துறோம். நீங்க வாய்ப்பு இருக்கிறவங்க எல்லாரும் வந்து கலந்துக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. இது முக்கியமான அறிவிப்பா மனதில் வைத்துக் கொள்ளுங்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். ஆஹ்.